வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Bala sir அடிச்சிட்டாருங்க, அதனால தான் நான் படத்துலேருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்ட்டு வணங்கான் படத்தில் நடிக்க வேண்டிய ஒரு நடிகை இப்போ ஒரு இன்டர்வியூவில் பேசி ஒரு புயலை கிளப்பி விட்டுருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வணங்கான் ஒரு படம் எடுக்கிறப்ப நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த படமே பிரச்சனைக்குள்ளானதாக மாறி அந்த டைட்டில் வரைக்கும் ப்ராப்ளம் எட்டி பார்க்குது அப்படின்னா அப்பேற்பட்ட ஒரு படம் தான் வணங்கான். இந்த படத்தோட டைட்டில் சம்மந்தமாக ஒரு புதிய கலைபுரம் மூழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏற்கனவே நாங்கள் பதிவு பண்ணிட்டோன்னு ஒரு பக்கத்துலேருந்து ஒரு சின்ன குரல் எழ ஆரம்பிச்சிருக்கு. இது படத்தோட ரிலீஸில் பாதிக்குமா என்னன்ற ஒரு கூக்குரலும் இப்போ கொஞ்சம் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு கோலிவுட் சினிமா இண்டஸ்ட்ரி முழுக்கவே. அதெல்லாம் ஒரு பக்கம் விடுங்க. இப்போதைய பஞ்சாயத்தை பற்றி நான் சொல்கிறேன். இந்த வணங்கான் படத்தோட இயக்குனர் வேற யாரும் இல்லை, பாலா அவர்கள் தான். இதில் இப்போ நடிச்சிருக்கவர், எதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துன்னு கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும், அருண் விஜய் அவர்கள். அண்ட் ரோஷினி, மிஷ்கின், சமுத்திரகனின்னு பெரிய நடிகர்கள் பட்டாளமே இருக்குது. இந்த படத்துக்கு இசை ஜி we Prakash அவர்கள். இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பித்து சூப்பராக போச்சு. ஆனால் ஷூட்டிங் ஆரம்பித்தப்ப முதல்ல இருந்தது அருண் விஜய் அவர்கள் கிடையாது, சூர்யா அவர்கள். சூர்யா அவர்களோட சொந்த தயாரிப்பு நிறுவனம் இருக்குல்ல, அவங்க தான் இந்த படத்தை தயாரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆயிடுச்சு, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஷெட்யூலுங்க, அந்த நேரத்தில் சூர்யா அவர்கள் இந்த படத்திலிருந்து விலகினார். இது சார்ந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை அவர் வெளியிடவும் செஞ்சிருந்தார். அது பரஸ்பரமாக பேசி வச்சு பாலா அவர்களும் சூர்யா அவர்களும் பிரியிற மாதிரி தான் இந்த படம் சார்ந்த அந்த அறிக்கையை நாம பார்த்துருந்தோம். அப்போ நிறைய பேரும் நிறைய தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. அதில் பெரும்பாலும் வெளியான தகவல் பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் வந்து நல்லா வரணுன்றதுக்காக சூர்யா அவர்களை எதுக்கு ஓட விட்டுன்னு தெரியாமல் பாலா அவர்கள் ஓட விட்டுட்டே இருந்தார். கிலோமீட்டர் கணக்கில் ஓடிட்டு இருந்தார். ஸோ இதனால தான் சூர்யா அவர்களுக்கும் பாலா அவர்களுக்கு இடையில மனஸ்தாபம் ஏற்பட்டு கடைசியில் அந்த படம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாதுன்னு சூர்யா அவர்கள் வெளியேறினதா ஒரு தகவலுங்க. ஆனால் இந்த தகவலை பாலா அவர்களும் உறுதிப்படுத்தலை, சூர்யா அவர்களும் உறுதிப்படுத்தலை. தகவல் தகவலை மட்டும் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. ஸோ சூர்யா அவர்கள் போன பிற்பாடு இந்த வாய்ப்பு கிடைச்சது அருண் விஜய் அவர்களுக்கு. அவர் தான் இந்த படத்தில் முழுக்க முழுக்க இப்போ நடிச்சிருக்காரு. சும்மா சொல்லக்கூடாது, பாலா சாரோட அந்த ப்ரொட்டகனிஸ்ட் லுக் இருக்குல்ல அவரோட படங்களில், அந்த லுக்கை இங்கே ஒரு ரிசம்பிள் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பிதாமகன் படத்தில் நம்ம விக்ரம் சாரை பார்த்துருப்போம் பாருங்க, சித்தா அப்படின்ற கேரக்டரில். அது மாதிரி தான் இந்த படத்தில் அருண் விஜய் அவர்கள் தோற்றத்தை பார்க்க முடியுது. இந்த டீசரில் கூட பார்த்தீங்கன்னா இவர் டயலாக் எதுவும் பேசலை, அதை வச்சு வாய் பேச முடியாதவர் அது இதுன்னு நிறைய ஸ்பெகுலேஷன்ஸும் முன்மொழியப்பட்டுட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த படம் யாருக்கு பெரிய படமோ இல்லையோ, அருண் விஜய் அவர்கள் கரியரில் பெரிய படம். எனக்கு தெரிஞ்சு என்னை அறிந்தால் படத்துக்கு பிற்பாடு அருண் விஜய் அவர்கள் பெருசாக நம்புகிற படம்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தான். இந்த படத்தில் இதுக்கு முன்னாடி நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம் ஆகியிருந்தவங்க கீர்த்தி ஷெட்டி அவர்கள். இவங்க இந்த படம் மூலமாக தான் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாகலாம்னு டாக் இருந்துச்சு. ஆனால் என்னாச்சு, சடனாக அவங்க படத்துலேருந்து வெளியே போனாங்க. காரணம் தெரியல.
அங்கே சொல்லப்பட்ட காரணம்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கோழி வட்டாரத்தை பேஸ் பண்ணி இது போல் ரொம்ப நாட்கள் வரைக்கும் ஷூட்டிங் போகும் போல இருக்குது, ஸோ கால் ஷீட் பிரச்சனை, அதனால தான் அவங்க நடிக்கலன்னு சொல்லியிருந்ததா தகவல் வெளியாச்சு. பட் இது உறுதிப்படுத்தப்படலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மமிதா mamitha baiju இவங்களும் அந்த படத்துலேருந்து வெளியேறினாங்க. இவங்க ஏன் வெளியேறினாங்க அது வரைக்கும் காரணம் தெரியலங்க. ஏன்னா இப்போ இவங்களுக்கு பதிலாக இன்னொருத்தவங்க படத்துக்குள்ளே வந்து அவங்க நடிச்சே முடிச்சிட்டாங்க கிட்டத்தட்ட. ஆனால் காரணம் தெரியாமே இருந்துச்சு. இந்த ரெண்டு நாயகிகளும் இந்த படத்துலேருந்து வெளியே போனாங்க பார்த்தீங்களா, அந்த டைமில் பாலா அவர்களை பயங்கரமாக உற்று நோக்குற சில பேர் சொன்ன குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? எங்கள் பாலா சார் படம்னா தெரியாதா, அடிச்சிருப்பாரு, திட்டியிருப்பார் பயங்கரமாக, அது தாங்க முடியாமல் ரெண்டு பேரும் சதறி ஓடிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த டைமில் அவங்க சொன்ன விஷயம் உண்மைன்ற மாதிரி தான் இப்போ மமிதா அவர்கள் ஒரு விஷயத்தை போட்டு உடச்சிருக்காங்க. ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதில் எதுக்காக வணங்கான் படத்தில் தான் நடிக்க முடியாமல் போச்சு அந்த காரணத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ சமூக வலைதளத்தோட ஒரு பிளாட்ஃபார்மில் மட்டும் கிடையாதுங்க, பல பிளாட்ஃபார்ம்லேயும் இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி நின்றுக்கிட்டு இருக்கு. கடந்த பத்தொன்பதாம் தேதி இந்த வணங்கான் படத்தோட டீசர் வெளியாகி இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு டீசர். அதாவது எடிட்டிங்கில் நிறைய ஜாலம்லாம் காட்டாமல், இப்போ இருக்க படங்கள்லாம் பார்த்துருப்பீங்களே, படம் ஒஸ்ட்டாக இருக்கும், ஆனால் எடிட் பண்ணி இந்த ட்ரைலர் டீசரை மட்டும் சூப்பராக கட் பண்ணி வச்சுருப்பாங்க ஆடியன்ஸ் ஏமாத்துறதுக்கு. ஆனால் பாலா சார் படத்துக்கே உண்டான அந்த கட்டு டச் இருக்குது பார்த்தீங்களா, அது போல தான் இந்த படத்தோட டீசர் கட்டும் இருந்துச்சு, ராவாவே அமைஞ்சிருந்துச்சு. பாலா அவர்களோட அதே டச்சை இங்கே திரும்ப பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் டீசரில் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஒரு ஃப்ரேம் எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்துச்சுங்க. அருண் விஜயோட ஒரு கையில் பெரியார், இன்னொரு கையில் பிள்ளையார். இதன் மூலமாக பாலா அவர்கள் என்ன சொல்ல வராருன்னு மிகப்பெரிய விவாதமே கிளம்பி இருந்துச்சு. அப்பேற்பட்ட விவாதத்துக்கு ஒரு கமாவை போட்டது இதுக்கு முன்னாடி வெளியான இதே முன்னோட்ட காட்சி ஃபோட்டோ, இதுக்கப்புறம் வெளியான டீசரில் இந்த காட்சி. ரைட்டு, ஏன்பா இதெல்லாம் ரைட்டு, என்னதான் சொன்னாங்க மமிதா, அதை முதல்ல சொல்லணும்னு பல பேர் ஆர்வமாக இருப்பீங்க. சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அது மட்டும் சில விஷயங்களை சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ என்ன ஆகுது, எக்ஸ் தளத்தில் வணங்கான் அப்படின்ற ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆச்சு. அது கூடவே போய் பார்த்தீங்கன்னா சூர்யான்ற ஹேஷ்டேகும் ட்ரெண்ட் ஆச்சு. அது கூடவே பார்த்தீங்கன்னா மமிதா அவர்கள் இருக்காங்களே, இவங்க நடித்து வெளியான ஒரு படம் இப்போ சக்க போர்டு போட்டுட்டு இருக்குங்க. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம், செம ரெஸ்பான்ஸ் பெற்று இருக்கு. அந்த படத்தோட பேரும் ஹேஷ்டேகாக ட்ரெண்ட் ஆச்சு. என்ன இது ஒரே நேரத்தில் மூணு ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, mamitha baiju அவர்கள் அந்த இன்டர்வியூவில் சொன்ன விஷயத்தை பேஸ் பண்ணி தான் அந்த மூணு ஹேஷ்டேக்குமே பயங்கரமாக மேலே போயிட்டுருக்கு. அப்படி என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, வணங்கானில் முதல்ல நான் தான் நடித்தேன், இல்லைன்னு சொல்லலை, நான் தான் நடித்தேன். இப்படி அடிச்சுக்கிட்டே பாடணும் அப்படின்ற மாதிரி சீக்வன்ஸு, இதுக்கு கண்டிப்பாக ஒரு பயிற்சி வேணும்ல. ஏன்னா எனக்கு அது ரொம்ப புதுசு, நான் இது வரைக்கும் பெருசாக அதை பார்த்ததில்ல, எனக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரின்னு கொஞ்ச நேரம் நானும் அவங்க எப்படி பண்ணுறாங்கன்னு அப்படியே இருந்து பார்த்து அப்சர்வ் பண்ணிட்டு இருந்தேன். அவ்வளோ சீக்கிரமாக அதை கற்றுக்கவும் முடியல என்னால், கொஞ்சம் ஹார்டாகவே இருந்துச்சு. சரி போய் பண்ணு அப்படின்னு பாலா சார் திடீர்னு சொல்லிட்டாரு, போய் பண்ணு அப்படின்ட்டாரு. ஐயோ சார் நான் இன்னும் ரெடி ஆகலைன்னு சொன்னேன். அப்புறம் போய் பண்ணுறப்ப மூணு டேக் வரைக்கும் எடுத்தேன், பதட்டம் ஆகிட்டேன். அப்போ பின்னாடி இருந்த பாலா அவர்கள் அவங்களோட தோள் பட்டையில் அடித்தாருன்னு அவங்க அந்த இன்டர்வியூவில் சொல்லிட்டாங்க. அடித்த கையோட என்ன சொல்லியிருக்கா அப்படியா, நான் அப்பப்போ திட்டுவேன், இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு பாலா சொன்னதா மமிதா சொல்லியிருக்காங்க. சில நேரங்களில் அடிச்சும் இருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு டைம் இல்லை போல இருக்கு, மல்டிபிள் டைம்ஸ். ஏற்கனவே ஒர்க் பண்ண சூர்யா அவர்களுக்கு இது புதுசாக தெரியலை, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாலா சாரோட பிஹேவியர் எப்படி இருக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்லன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு இது ரொம்ப புதுசுங்க. ஸோ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து தான் வணங்கான் படத்தில் நான் நடிக்கலைன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. மமிதா சொன்னாங்கல்ல, ஏதோ இப்படி அடிச்சுட்டே பாடணுன்ற மாதிரி, மேபி நம்ம கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த கேரக்டரில் மமிதா அவர்கள் நடிக்கிறதா இருந்திருக்கலாம். ஏன்னா இப்படி அடிச்சுட்டே அப்படின்னா வில்லு பாட்டை தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வணங்கான் டீசரில் இந்த ஃப்ரேமை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் கை ஆக்ஷனில் இருக்கும், இன்னொரு பக்கம் அவங்க பாடுற மாதிரி இருக்கும், செலிப்ரேட் பண்ணி பயங்கரமாக என்ஜாய் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஒருவேளை இந்த கேரக்டர் தான் அவங்க பண்ணாங்களோ என்னவோ. இதுக்கு மத்தியில் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா, இந்த படத்தோட தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் இருக்காங்களே, அவர் இந்த வணங்கான் விவகாரம் பெருசாக மாறினப்ப சூர்யா அவர்கள் வெளியே போனார் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாருங்க. அந்த பேட்டியில் என்னென்னலாம் சொன்னார் நான் இப்போ ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சூர்யாவை பாலா ஓட விட்டாரு, அடிச்சாரு அப்படின்னா சமூக வலைதளத்தில் பல பேர் பேசுகிறாங்க. இது எல்லாமே செவி வழி செய்தி மட்டும்தான். இப்படி நடந்ததை நேரில் யார் பார்த்தா அப்படின்னு கேட்குறாரு. சூர்யா சாரும் சரி, பாலா சாரும் சரி, இவங்க யாருமே இதை சொல்லவே இல்லையே, இது போல் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ ஏன் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ பேர் இருந்திருப்பாங்களே, வேற யாருன்னா கூட சொல்லியிருக்கலாமே, பட் யாருமே சொல்லலை அப்படின்னா எப்படிங்க இதை நம்ம நம்ப முடியும் அப்படின்னு கேட்குறாரு. சூர்யா மேலே பாலாவுக்கு நிறைய மரியாதை இருக்குன்னும், தன்னோட மகனை மாதிரி பாலா அவர்கள் சூர்யா அவர்களை பார்த்துக்கிட்டாருனோ, சூர்யாவும் பாலா மேலே சளைக்காத மரியாதை வச்சிருக்க ஒரு பர்சன் தான் சொல்லிட்டு சிவகுமார் அவர்கள் மேலே பாலா அவர்களுக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறதாகவும் மரியாதை பட்டியலை சுரேஷ் காமாட்சி அவர்கள் அடுக்குனாங்க. பாலாவோட யோசிப்பு வேற, முக்கியமான இடம் இதுதான், பாலாவோட யோசிப்பு வேற, சூர்யாவோட இப்போதைய உயரம் வேற. பாலா இதுக்காக கதையெல்லாம் மாற்ற மாட்டாருங்க. எவ்வளோ பெரிய ஹீரோ வேணா இருந்துக்கப்பா, ஆனால் நான் எழுதின கதையில தான் நீ நடிக்கணும் அப்படின்ற விஷயத்தில் ஒரு நிற்பாருன்றதா அவர் இங்கே சொல்லியிருக்காரு. இதனால தான் நெருக்கடி ஏற்பட்டு ப்ராஜெக்ட் பண்ண முடியாமல் போயிருக்கு ரெண்டு பேர் சேர்ந்து அப்படின்னு இருக்காருங்க. ஆக்சுவலாக அவர் சொல்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா சாலிடாக ஒரு ரீசன் பின்னாடி இருக்குது, அது இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சமாகல, அதுதான் தெளிவாக தெரியுது. இதை பற்றி it means ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ண முடியாததை பற்றி அவங்க ரெண்டு பேருமே பேசுனாங்க. ஜென்டிலாக அறிக்கை விட்டு அப்புறம் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து சூர்யா அவர்கள் வெளியே போயிட்டாரு. ஓட விட்டதெல்லாம் இருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு மேபி பாயிண்ட் ஆஃப் வியூலையும் சுரேஷ் காமாட்சி அவர்கள் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். ஆனால் அதுக்காகலாம் பிரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லைங்க அப்படின்னு அவரே சொல்கிறாரு. புரியுதா? நான் முன்னாடி சொன்ன ஒரு விஷயம், சாலிடாக ஒரு ரீசன் பின்னாடி இருக்குது, பட் இப்போ வரைக்கும் வெட்ட வெளிச்சம் ஆகலைன்னு சொல்லிட்டு. ஓகே, சூர்யா அவர்களோட காஸ்ட்லி மிஸ்ஸா இந்த படம் இருக்கலாம்னு சில பேர் கருதுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நான் கடவுள் படம், அது ஆக்சுவலாக ஆர்யா அவர்கள் நடிக்க வேண்டிய படம் கிடையாதுங்க, அஜித் அவர்கள் நடிக்க வேண்டிய படம். இந்த படத்துக்காக தான் ஒரு சிகையை பெருசாக வளர்த்து அதுக்கப்புறம் கலைபுரம் பெருசாக மூண்டு ஏதோ அடித்தடி வரைக்கும் போச்சுன்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேச்சு அடிபட்டுச்சு. பாலா சார் கிட்ட அஜித் சார் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா அவ்வளோ ஈஸியான விஷயம்லாம் கிடையாது. உதாரணத்துக்கு வெற்றிமாறன் சார்கிட்ட விஜய் அவர்கள் போய் நடிச்சா எப்படி இருக்கும், இதை மைண்ட் பண்ணி பாருங்க, அப்போ தான் இந்த கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு புரியும்.
ஸோ அந்த டைமில் இவங்களுக்குள்ள கலைபுரம் ஏற்பட்டு பிரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் ஆர்யா அவர்கள் உள்ளே வந்தார். சார் எவ்வளோனா அடிங்க நான் தாங்குறேன்ற மாதிரி தான் ஃபுல்லாக படத்தை நடிச்சு கொடுத்தாரு. படம் செம ஹிட்டு. ஆர்யா அவர்களோட சினிமா கரியர்லேயே மிக முக்கியமான படமாக நான் கடவுள் படம் அமைஞ்சிருந்துச்சு. ஸோ அந்த டைமில் எல்லாருமே பேசினது அஜித் சார் ரொம்ப ஒரு பெரிய வாய்ப்பை மிஸ் பண்ணியிருக்காரோ, காஸ்ட்லி மிஸ் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை பதத்தை நம்ம திரும்ப இப்போ கேட்க நேரிடுது அப்படின்னா அதுக்கு காரணம் வணங்கான் தான். சூர்யா சாரோட கரியரில் மிகப்பெரிய ஒரு காஸ்ட்லி மிஸ்ஸாக இந்த படம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. காரணம் டீசர் அந்த அளவுக்கு நின்று பேசுது. இப்போ வரைக்கும் நல்ல வரவேற்புங்க அந்த டீசருக்கு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சாதாரண நடிகர்களே, அதாவது அப்கமிங்கில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணுறாங்களே அவங்களே கதையை ஃபுல்லாக கேட்பாங்க. இதில் ஒரு படி மேலே போயிட்டு நரேஷன் என்ன அழகாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு பவுண்டடாக ஸ்கிரிப்டை கொடுத்துருங்க அப்படின்னுவாங்க. படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே நான் பண்ணுறேன் இல்லைன்ற மாதிரி முடிவு சொல்லுவாங்க. சூர்யா அவர்கள் இருக்கிற உயரம் உண்மையிலேயே ரொம்ப பெருசு தான். பிதாமகன் சூர்யாவுக்கும் இப்போ இருக்க சூர்யாவுக்கும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய உயரம். அப்பேற்பட்ட சூர்யா அவர்கள், இவ்வளோ மோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வாய்ந்த நடிகரான சூர்யா அவர்கள் கதையை முழுமையாக கேட்காம இருந்திருப்பார் பாலா அவர்கள்கிட்ட. கண்டிப்பாக கேட்டிருப்பார்ல, கேட்டு தான் நடிக்கவே போயிருப்பார். ஸோ நடிக்கிறப்ப ஒன்று பாலா அவர்கள் ஸ்கிரிப்டில் இல்லாத விஷயங்களை பண்ண சொல்லியிருக்கணும், இல்லைனா ஒரே சீனை எதுக்குன்னே சொல்லாமல் கதையை மாற்றி அமைக்கிற மாதிரி பல விஷயங்கள் எடுக்க வச்சிருக்கணும். அதில் சூர்யா அவர்கள் கடுப்பாக இருக்கலாம். சார் நான் அப்போ அப்கமிங்கில் இருந்தேன், அப்போ நீங்கள் எனக்கு எதை சொன்னாலும் கண்ணை மூட்டு செஞ்சிருவேன். ஆனால் இப்போ நான் இருக்க உயர வேற ஃபேன்ஸ் எனக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க ஃபாலோ பண்ணுறவங்க, கரெக்டாக சொல்லுங்கள் சார் நான் பண்ணுற மாதிரி கேட்டு ஈகோ கிளாஷாக மாறி இருக்கலாம். இது ரெண்டு தாங்க இதில் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி வேற என்ன இருக்க முடியும்? இதில் ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பாலா சாருக்கு இது புதுசு கிடையாதுங்க. இது போல் அவர் மேலே குற்றச்சாட்டு விழுது. உதாரணத்துக்கு ஒரு வீடியோவை நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க, பரதேசி படம் சார்ந்து. அதர்வா அவர்களையும் இன்னொரு பக்கம் வேதிகா அவர்களையும் பாலா அவர்கள் எந்த அளவுக்கு வேலை வாங்கினார்னு நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் சுகா சொல்கிற புரிஞ்சுக்கிங்க. அந்த காட்சிலாம் பார்க்குறப்ப ஏன்பா இவ்வளோ கஷ்டப்பட்டா படம் நடிப்பாங்கன்னு நமக்கே ஒரு உந்துதல் மனசில் ஏற்பட்டிருந்துச்சு. ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருக்காங்களே அவங்க டைலாக் சொல்லும் போதும் சரி, சின்ன சின்ன பெரம்பு வச்சு இப்படி அடிக்கிறது, அப்புறம் உண்மையிலே அடிக்கிற மாதிரிலாம் எடுத்து போட்டு அடிச்சு, அதுக்கப்புறம் அந்த வீடியோ வெளியே வந்து அது பெரிய பேசுபொருளாக மாறி, இல்லைங்க அதெல்லாம் வந்து ரப்பரில் செஞ்சதுங்க, அதெல்லாம் இதில் செஞ்சது அதை செஞ்சது எல்லாமே சமாளிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ பரதேசி படத்துலேயே நாம் பார்த்துருந்தோம் எந்த அளவுக்கு பாலா அவர்கள் வேலை வாங்குவார்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஒன்று புரியல, ஆர்டிஸ்ட் எல்லாரும் இவ்வளோ தூரம் அடித்து துன்புறுத்தி திட்டி வேலை வாங்கணுமா என்ன? பாலா சார் மட்டும் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தெரிஞ்சது பாலா சார்னு இப்போ இண்டஸ்ட்ரிக்கு தெரியாமல் எத்தனை பேர் இருக்காங்களோ, இந்த அளவுக்கு பண்ணால் மட்டும்தான் அவுட்புட் வருமா என்ன? சுத்தமாக எனக்கு அது புரியவே இல்லைங்க. ஏன்னா பரதேசி படைப்பை நம்ம ரீகால் பண்ணுறதுக்கு காரணமே மமிதா அவர்கள் சொல்லியிருக்க அந்த விஷயம்தான். அவங்க ஓப்பனாக போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. இதை சொன்னால் கோலிவுட்ல எந்த அளவுக்கு விஷயம் பற்றி இருக்குன்னு தெரிஞ்சதோ தெரியலையான்னு தெரியல, ஓப்பனாக போட்டு உடச்சிருக்காங்க அந்த இன்டர்வியூவில். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவங்க போயிட்டாங்கப்பா அவ்வளோதான், இதுக்கப்புறம் இவங்களுக்கு பெருசாக ஸ்கோப் இருக்காது. இந்த வணங்கான் படம் நிறைய பிரேக் ஆகிருந்திருக்கும், பெரிய பிரேக் ஆகிருந்திருக்கும், அது இதுன்னு சில பேர் பேசுகிறாங்களே, அவங்களுக்கு உண்மையை சொல்லட்டுமா? இவங்க நடித்து சமீபத்தில் வெளியாக இருந்த pramalu அப்படின்ற படம் செம ரெஸ்பான்ஸ் பெற்றுக்கிட்டு இருக்கு. அவங்க பட்ஜெட்டுக்காக செலவு பண்ண பணத்தை விட பத்து மடங்கு அதிகமாக பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டுமே இப்போ வரைக்கும் சொல்கிறேன், இன்னும் பயங்கரமாக படம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்கு. ஸோ நம்ம மனசு என்ன சொல்லுதோ நம்ம அதை கேட்டால் போதும். அதுதான் அவங்க பண்ணியிருக்காங்க அந்த படம் சார்ந்து, வணங்கான் சார்ந்து. இந்த முடிவு தப்புன்னு அவங்க ரெக்ரெட் பண்ண வாய்ப்பே கிடையாதுங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது மட்டும்தான் நம்மளுக்கு வாய்ப்பு, அங்கே தான் பிடிச்சிட்டு தொங்கணும்னு நினச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அங்கே தான் இருக்கணும். இவங்க எடுத்த டெசிஷன் இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.